ஹாய் கைஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவன் மலைக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரும்னு நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி நமக்கு டைம் கிடச்சிருக்கு, அதனால் நம்ம சிவன் மலைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னும் நம்ம சிவன் மலை வந்துட்டு ஏறல, என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு மலை ஏற போகிறோம். நீங்கள் என் கூட வாங்க, எப்படி சிவன் மலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்துடலாம், சரிங்களா? நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் என்ன பண்ணுங்க. அப்போ நம்ம போகிற அடுத்தது அப்போ கைஸ் நம்ம வந்து சிவன் மலை ஏற ஆரம்பிச்சிடலாங்களா? வாங்க போகலாம். கைஸ் நாங்கள் வந்து சிவன் மலை வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம். கைஸ் இங்க வந்து டிக்கெட் சார்ஜ் இருக்கு. டிக்கெட் நாங்க ஆல்ரெடி எடுத்துட்டோம். நம்ம டீம் தான் இங்க நிக்கிறாங்க. டீமை காட்டு. கைஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கு. டிக்கெட் சார்ஜ் எல்லாம் எவ்வளவு நான் கேட்டு உங்களுக்கு சொல்றேன். சிவன் மலை ஹில்ஸ் வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம், பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல? செம்மையா இருக்குல்ல வியூ பாயிண்ட்? அப்படி பக்காவா எடுத்துருக்காங்க. ஏறி முடிச்சிட்டோமா? முடிச்சிட்டோமா? கைஸ் ஃபைனல் நம்ம வந்து சிவன் மலைக்குள்ள வந்து என்ட்ரி ஆயிட்டோம்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக சிவன் மலையில் வந்துட்டு மேலே வந்து இருக்கிறேன். அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்மையாக இருக்கு கைஸ். அப்படியே பாருங்க, சிவன் மலைக்கு மேலே இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. அப்படியே ஏறி வர ரோடெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம் பாருங்க. நம்ம பசங்களாம் வந்து சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு அந்த லொக்கேஷன்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். செம்மையாக இருக்குது பாருங்க கைஸ். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேசேஜ். இந்த லொக்கேஷன் பார்த்துக்கிட்டே இந்த ஹில்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டே நீங்கள் வந்துட்டு போகலாம், அப்படின்னு நடந்து போகலாம். திருப்பூர் பக்கத்தில் இருந்துன்னா காங்கேயம் ரோட்டில் வந்து சிவன் மலை இருக்குது. கம்பல்சரி வந்து வந்து பாருங்க. உண்மையிலே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு கோவில், சூப்பரான ஒரு கோவில்.
அங்க காத்தடிக்குது, வாங்க போலாம்னு எனக்கு புரியல.
கைஸ் எங்கள் டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. ஓகே கைஸ், ஃபைனலாக நாங்கள் வந்து சிவன் மலையெல்லாம் பார்த்துட்டு வந்து கிளம்ப போகிறோம். உண்மையிலே ஒரு சூப்பரான பிளேஸ். க கம்பல்சரி திருப்பூர் சைடு காங்கேயம் சைடுலாம் வந்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு சிவன் மலை வந்து பார்த்துருங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்போ நம்பர் எடுத்துட்டு சார். அப்போ கைஸ் மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோஸ் போகலாம். ஜிம் ஜெரி, குட் பை.